இப்போ வந்து டெல்லியில் நின்று இங்கே வந்திருக்கேன்.
டெல்லி போயிட்டு வந்தீங்களா?
ஆமாம் ஆமாம், நான் உங்களை வந்து பார்க்குறேன்.
சரி.
வரேன்.
ஆ பரவாயில்ல. எப்படி இருக்குது சுச்சுவேஷன் அங்கே? சரி ஆயிடுச்சா?
மோசமாக தான் இருக்குது. அதான் ஒரு ஒரு மகாநாடு எல்லா கட்சியும் கூப்பிட்டு வைக்கிறேன்னு இருக்கு. அதான் உங்களை பார்க்க வர்றேன் நான்.
ம். எங்கே பண்ண போகிறீங்க?
அன்றைக்கு சென்னையிலேயே அன்றைக்கு சத்தியமூர்த்தி பவனில் போய் வேறு கே எஸ் அழகிரி ஐயாவையும் பார்த்து பார்த்து பேசினேன்.
சென்னையில் இருக்கிறீங்க. அழகிரி பார்த்தீங்களா? ஆ ஆ பார்க்கலாம்.
அதான் உங்களையும் பார்த்து பார்த்து பேசுவோன்ட்டு. சரி சரி.
சரி.
நீங்கள் அந்த நேரத்தில் போர் நடந்து கொண்டிருந்த பொழுது உங்களோட அந்த இடத்துல தங்கி இருந்தானே எல்லாரையும் பார்த்து எல்லாம் பண்ணேன்.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரி, ரொம்ப மகிழ்ச்சிங்க.
சரி சரி. இல்லை
நல்லா இருக்கேண்ணா.
சரி சரி.
சரிங்க. சரி.
தமிழீழ தாயகத்திலிருந்து தந்தை பெரியாருடைய ஐம்பதாவது ஆண்டு நினைவு நாளை கொண்டாடுகிற விதமாக வந்திருக்கிறீர்கள். உங்கள் மன ஓட்டங்களில் இந்த படுக்கை அறைக்கு முன்னால் என்ன தோன்றுகிறது? ஏனென்றால் மாவீரர்கள் துயிலும் இல்லத்தை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அந்த மகத்தான மாவீரர்களை உருவாக்குவதற்கு விதை போட்ட அற்புத பேராற்றல் மிகுந்த பெரியாருடைய இந்த நினைவகத்தில் நின்று கொண்டிருக்கிறீர்கள். எப்படி பார்க்குறீங்க? உங்களுடைய மனநிலை என்னவா இருக்கு?
ஆம், இன்றைக்கு தந்தை பெரியார் அவர்கள் இங்கே இருக்கக்கூடிய தமிழர்கள் மத்தியிலே இருக்கக்கூடிய மூட நம்பிக்கைகளை உடைத்தறிந்து பகுத்தறிவை விதைத்த ஒரு பெரிய பெரிய மகன் மகான். அவ்வாறான அவருடைய ஐம்பதாவது நினைவு நாளிலே இன்றைய அந்த பெரியார் திடலிலே அஞ்சலி செலுத்த ஈழத்தமிழர் மக்கள் சார்பிலே அஞ்சலி செலுத்த கிடைத்ததையிட்டு நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இதே போலத்தான் ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டிலும் போர் முக்கிரமாக நடந்து கொண்டிருந்த பொழுதும் இதே திடலிலே வந்து அஞ்சலி செலுத்தியவன். அதே போல் அதன் பின்னர் பல ஆண்டுகள் நான் இந்தியாவுக்கு வருவதற்கு தடுக்கப்பட்ட காரணத்தால் என்னால் அஞ்சலி செலுத்த முடியவில்லை. பின்னர் கொரோனா போன்ற காரணத்தால் இந்த ஆண்டு எனக்கு ச அந்த ஐம்பதாவது ஆண்டிலே கிடைத்ததை பெரிய பேராக பேராக நாங்கள் கருதுகிறோம். அந்த வகையிலே தான் தந்தை பெரியாருடைய அந்த மூட நம்பிக்கைகளை உடைத்தறிந்து பகுத்தறிவு நம்பிக்கைகள் எல்லோரிடமும் பரவ வேண்டும். அது கூடிய அளவிலே ஈழத்தமிழர் மக்கள் மத்தியிலே போராட்ட காலத்திலே கூட அந்த வித்துடல்களை விதைப்பது என்ற ஒரு தீர்மானத்தை, அது இந்துத்துவத்திலே தான் அந்த எரியூட்டல் என்று இருக்கின்றது என்று மாவீரர்களுடைய வித்துடல்கள் விதைக்கப்பட ஆரம்பித்ததற்கு பெரியாருடைய சிந்தனையும் மிக முக்கியமானதாக இருந்தது. திராவிட சிந்தனை என்பது. ஆகவே இந்த வகையிலே பெரியாருடைய சிந்தனையை போற்றி பேணி பாதுகாத்து எதிர்காலத்திலே மக்கள் மத்தியிலே தொடர்ந்தும் மூட நம்பிக்கைகளை தகர்த்தறிந்து சமத்துவத்தை உருவாக்கக்கூடியவில்லை. சாதி வேறுபாடுகளை களைந்தறியக்கூடிய விதத்திலே அவருடைய கொள்கைகள் பல்லாண்டு காலம் தொடர்ந்து வாழும். அதற்கு ஈழத்தமிழ் மக்கள் சார்பிலே எங்களுடைய நெஞ்சார்ந்த அஞ்சலிகளை இந்த இடத்திலே நான் செலுத்தி நிற்கின்றேன். நன்றி, வணக்கம்.